வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema. இன்றைய ஜீவா சினிமாவில் ரகு தாத்தா அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த திரைப்படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரப்போகுது. சே ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரப்போகிற இந்த படத்தினுடைய இந்த பட விழாவில் நடிகை கீர்த்தி சுரேஷ்லாம் பேசியிருக்கிறாங்க. அதில் சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அதை பார்ப்பதற்கு முன்பு இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இது ஜனவரி மந்த்து வந்திருக்கு. அப்பயே கூட நம்ம ஜீவா டுடேல அந்த ரகு தாத்தா குறித்து பேசணும். ஏன்னா அந்த அதில் வந்து இந்தி திணிப்புக்கு எதிரான வசனம். அந்த ட்ரெய்லர் முழுக்கவே இந்தி திணிப்புக்கு எதிராக தான் இருக்கும். ஹிந்தி படித்து தான் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும்னா இந்த வேலை தேவையில்லை, இவ்வளவு சொல்லி நீங்கள் இந்தியை திணிச்சிங்கன்னா ஹிந்தி தெரியாது போயா அப்படின்னாங்க. ஹிந்தி தெரியாது போடாங்கிறது கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் இளைஞர்கள் மத்தியில் பரவிய ஒரு ஹேஷ்டேக்காக இருந்தது. அதையே ஒரு நடிகை ஒரு திரைப்படத்தில் ஹிந்தி தெரியாது போயா அப்படின்னாங்க. போடான்னு சொல்றதுக்கு மேலே போயா அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த படத்தில் வச்சுருந்தாங்க.
ஹிந்தி தெரியாது போயா.
ட்ரெய்லர் வந்தப்பே ரொம்ப பரபரப்பாக இருந்தது.
இந்த இந்த ஹிந்தி எக்ஸாம் எழுதினாதான் எங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா? ஆ?
இந்தியை திணிக்கிறது, இந்த ஆர்மி, இந்த ஸ்கூல் ஸ்கவுட்டெல்லாம் கூட ஹிந்தியில் பேசுறது. எதுக்கு சார் ஹிந்தியில் பேசுகிறீங்க, தமிழில் சொல்லுங்கள் சார், தமிழ்நாட்டில் தானே இருக்கிறோங்கிற மாதிரி டோனில், அதாவது இங்கே இருக்கக்கூடிய ஒரு இந்தி எதிர்ப்பு அரசியல் பேசுகிற மைண்ட் செட்டில் கீர்த்தி சுரேஷ் ஒரு நடிகை தொடர்ச்சியாக அரசியல் பேசுவது போல் அந்த படம் வந்திருந்தது.
தமிழ்ல சொல்லுங்க சார், ஒன்னும் புரியல.
ஸோ ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. சரி பரவாயில்லையே, நான் பல முறை சொன்னது மாதிரி சினிமாங்கிறது அரசியல் பேசுவதற்கான இன்னொரு ஆயுதம் தான், இன்னொரு சாதனம் தான். அதை நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திட்டு நம்ம அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். திரைத்துறையில் நடிகர்கள், இயக்குநர்கள் எல்லோருமே அரசியல் பேசணும். எந்த அரசியல்? உன் ஆண்டிப்பட்டி அரசியலை பேசு, உன் மதுரை அரசியலை பேசு, நாகர்கோவில் அரசியல், வடசென்னை அரசியல்னு உனக்கான அரசியலை பேசு. அரசியலே பேசாமல் இந்த மக்களுடைய எந்த பிரச்சனையும் பேசாமல் இந்த மக்களை பணம் கொடுத்து பார்க்க வைக்கிற ஏதோ ஒரு இல்லூஷலான செயற்கையான உலகத்தை அந்த சினிமா உலகம் உருவாக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அது குறித்து நான் தொடர்ச்சியாக பேசியிருக்கேன். அந்த வகையில் ரகு தாத்தா ஒரு கீர்த்தி சுரேஷ் ஒரு விமன் ஓரியன்ட் ஹீரோயின் சென்ட்ரிக் ஃபிலிமாக வருது. பெண்கள் மையப்படுத்திய திரைப்படம்னாலே பெண்கள் முன்னேறணும் அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு அந்த மாதிரி வருது. இல்லாட்டி பெண்கள் ஆம்பளை மாதிரி சண்டை போடுற மாதிரி, அப்போ நான் ரஜினிகாந்த் படம் மாதிரி விஜயசாந்தியும் சண்டை போடுவாங்க, அந்த மாதிரி உமன் சென்ட்ரிக் வந்தது. அது ஒரு வகையில் மசாலா படம் தான். இன்னொரு ஹீரோக்கு பதிலாக ஹீரோயின் மசாலா படமாக வந்தது விஜயசாந்தி இவங்கெல்லாம் உருவான காலகட்டம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சில படங்கள் வந்து இப்போ இந்த ஜோதிகா போன்றவர்கள் நாற்பது, அவங்களுக்கு ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே ஆனதுக்கப்புறம் அவங்க அந்த மக்கள் சமூக பிரச்சனையை, கல்வி பிரச்சனையை தீர்க்கிற மாதிரியான கதையில் வந்தது. நயன்தாரா கூட அறம் அப்படின்னு நம்ம கோபி நயினார் அவர்கள் படத்தில் நடித்தாங்க. அதாவது பெண்கள் வந்து சுற்றுச்சூழல் பிரச்சனைக்காக போராடுவது, தொழிற்சாலை கழிவுகளுக்கு எதிராக போராடுவதுங்கிற மாதிரி சில படங்கள் வந்தது. வர்த்தக ரீதியாக பெரிய அளவில் வெற்றி பெறலைனாலும் ஓரளவு பேசு பொருளாச்சு, பரவாயில்ல நல்ல படங்களை நடிக்கிறாங்களே கதாநாயகிகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேர் வந்தது. அந்த விதத்தில் கீர்த்தி சுரேஷ் வந்து இந்த சாவித்திரி நடிகை, பழம்பெரும் நடிகை, அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நடித்தாங்க, நல்லா நடிச்சிருந்தாங்க கீர்த்தி சுரேஷ், நல்ல நேம் தந்தது அவங்களுக்கு. ஸோ அந்த வகையில் ரகு தாத்தா அப்படிங்கிற இந்த படம்ங்கிறது ஒரு பீரியட் ஃபிலிம் மாதிரி தோற்றம் வந்தது. இந்தியை எதிர்க்கிறோம், அரசு அலுவலகங்களில் இந்தியை திணிப்பது, இந்தி தான் நமது தேசிய மொழி என்ற பொய்யை சொல்வது, இதையெல்லாம் எதிர்த்து ஒரு படம் வருது. அதுவும் கீர்த்தி சுரேஷ் நடிக்கிறாங்கிறப்ப உண்மையிலே எனக்கு வந்து பரவாயில்லையே, சும்மா அந்த விஜய் அஜித்தோட டூயட் அடிக்கிட்டு நிற்காம உருப்படியான விஷயங்களை பண்ணுறாங்களே, ஹீரோக்களை விட ஹீரோயின் வந்து சென்ட்ரிக் ஃபிலிமில் நல்ல கருத்துக்களை சொல்கிறாங்களே, மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் நேற்று கீர்த்தி சுரேஷ் பேசினப்ப இது இந்தி திணிப்புங்கிறதுலாம் இல்லை, பெண்கள் மீதான திணிப்பை பற்றி பேசியிருக்கோம் அப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு பைத்தியம் மாதிரியே பேசினாங்க. ஏ அவர் சிரிச்சாரு இவர் சிரிச்சாருனாங்க. நம்ம கதையை ஒரு பெரிய ஒரு கனமான கதைன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இவங்க வந்து இதை வந்து சும்மா காமெடி படம், சும்மா ஜாலியாக எடுத்திருக்கிறோம், ஹிந்தி திணிப்புலாம் இல்லை, நான் ஹிந்தி படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் ஹிந்தி திணிப்புலாம் படத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசுனது நமக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்னடா ட்ரெய்லர் முழுக்க ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி தெரியாது போயான்னு தமிழ்நாட்டு பல்ஸை ப்ரொவோக் பண்ணி விடுற மாதிரியான காட்சிகளை வச்சுட்டு படத்திறப்புள்ளால இப்படி உளறிக்கிட்டு இருக்காங்களே கீர்த்தி சுரேஷ், இது ஜாலியான படம், காமெடி படம், இதுல ஹிந்தி திணிப்பு அது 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 ஒன்றும் இல்லை, அது பெண்கள் மீதான திணிப்புன்னு ஏதோ அவங்க பேசுறாங்க. இந்த படத்துக்கு வசனம் எழுதி இயக்கியிருப்பவர் வந்து யாருன்னா அந்த ஃபேமிலி மேன் சீரீஸ் அந்த இது பண்ணவர். அந்த படத்துல வந்து ஈழ போராட்டத்தை கொச்சப்படுத்தி தமிழர்களை கொச்சப்படுத்தி காமிச்சிருப்பாங்க, இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தி அந்த சீரீஸ் வந்திருக்கும். அந்த படத்தை அந்த படத்தை பற்றி அப்படிப்பட்ட விமர்சனங்கள் வந்த நிலையில் அவர் தான் இந்த படத்தை எடுக்கிறாரு அப்படிங்கிறப்ப நமக்கு இது இன்னும் ஒரு ஒரு அச்சத்தை தருது. ஏதோ நம்மளை நம்ப வச்சு ஏமாத்துறாங்களோ ஒரு பயமாக இருக்குது. ஏன்னா இதே படத்தை பற்றி நான் பெருமையாக பேசியிருந்தேன். இது ஒரு மோடி அரசினுடைய இந்தி திணிப்பை எதிர்த்து ஒரு திரைப்படம், தமிழ் திரைப்படம் வருது, ஒரு நடிகை அந்த படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்கிறாங்க, மகிழ்ச்சி. ரெண்டு விஷயம், உமன் சென்ட்ரிக் படம் நம்ம பாராட்டணும், அதை வரவேற்கணும். இது ஒரு மேல் சாவனிஸ்ட் சினி ஃபீல்டில் இப்படி பெண்களை மையப்படுத்தி படம் வர்றது. ரெண்டாவது விஷயம், அது ஒரு அதிகார வர்க்கத்தை நோக்கி கேள்வி கேட்குது, ஒரு இந்தி திணிப்பை எதிர்த்து பேசுதுங்கிறப்ப மகிழ்ச்சியாச்சே, ஹீரோக்களே செய்ய துணியாத ஒரு கீர்த்தி சுரேஷ் செய்கிறாங்களே மகிழ்ச்சியாக இருந்தது. பட் இந்த பட விழால அவங்க ஏதோ ஐஸ்கிரீம் வேணுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க, பொம்மை மாதிரி ஒரு கிளாமர் டால் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டு கெக்க பெக்கேன்னு அவங்க சிரிச்சுக்கிட்டு பேசினப்ப ஒரு இரிட்டேஷனாக இருந்தது. என்னடா இது, இவங்க ஏதோ பெரிய படம் பண்ண போகிறாங்க, அந்த படத்தை பார்த்து நல்லா நம்ம விமர்சனம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தா இது பேசுகிறத பார்த்தா படம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பயமாக இருக்கேங்கிற ஒரு அச்சம் வருது. பாக்கியராஜுடைய ரகுதாத்தா ஜோக் இருக்குல்ல, அந்த படம் வந்து காமெடி படம் தான் அறிமுகப்படுத்தினாங்க, படம் காமெடி படம் தான். ஆனால் அந்த காமெடி படத்தில் கூட ஒரு ஹிந்தி திணிப்பை வந்து விமர்சிக்கிற மாதிரி உண்டு. எங்கள் ஊரில் வந்துட்டு ஹிந்தி நாங்கள் இப்படி தான் படிப்போம், எங்களுக்கு ஹிந்தி உச்சரிப்புலாம் வர வேண்டிய அவசியம் இல்லை, ரக ரக தேவையில்லை, ரகு தாத்தான்னு தான் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு அது ஒரு ஒரு காமெடியாக ஒரு ஹிந்தி மாஸ்டர் இவன் சைட் அடிக்கிறதுக்காண்டி ஹிந்தி படிக்க போவான், அப்படி அப்புறம் பாட்டிக்கிட்ட பண்ணிக்கிட்டு ஒரு ஹிந்தி மாஸ்டரை ஒரு பாட்டி அடித்து துரத்துற மாதிரி காமிச்சதெல்லாம் ஒரு விதமான தமிழ்நாட்டில் இருந்த இந்தி திணிப்புக்கு எதிரான மக்களிடம் இருந்த மனநிலை. எல்லா மக்களும் போர்க்குணத்தோடு இருக்க மாட்டான், இந்தி எதிர்ப்புக்காக நிற்கிறேன்னு எண்பத்தி நாலில் சட்டமன்ற பதவியெல்லாம் எதிர்த்து நின்னாங்கல்ல இழந்துட்டு, அந்த மாதிரி எல்லா மக்களும் நிற்க மாட்டான். ஆனால் உள்ளுக்குள்ள அவனுக்கு நம்ம லாங்குவேஜை தவிர்த்து இன்னொரு லாங்குவேஜை படிக்க சொல்கிறாங்கன்னு, ஆனால் அவங்களுக்கு இங்கிலீஷே தெரியாது, நம்ம மட்டும் அவங்க லாங்குவேஜை படிக்கணுமான்னு இருக்கும். பெரிய லெவலில் அரசியல் வெளியே பேச மாட்டான். பொதுமக்கள் அறுபது விழுக்காடு அப்படி தான் இருப்பாங்க. மக்கள் தான் போராடணும்.
அரசியல் கட்சிகள் போராடுவாங்க, ஆக்டிவிஸ்ட் போராடுவாங்க. பெரும்பான்மையான மக்கள் ஒரு ரிசல்ட் நல்லபடியாக வந்துச்சா அதை அனுபவிப்பாங்க, அப்படிதான் பொதுமக்கள் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான மக்களை வந்து ஓ அந்த இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு மனநிலையை ஒரு காமெடியாக சொன்னது வந்து அந்த ஒரு சீன் ரகத்தாத்தா அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம நம்ம படங்கள் நிறைய இடங்கள்ல இந்த அதிகார வர்க்கத்தை எதிர்த்து காட்சிகள் வந்திருக்கு. வேற ஒன்றும் இல்லை, ஆண்பாவன் ஒரு திரைப்படம், பாண்டியராஜனுடைய திரைப்படம், மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம். அதில் ஜனகராஜ் அன்னைக்குன்னு பார்த்து ஸ்வீட் கடை திறந்திருப்பாரு. ஜோசியக்காரன் சொல்லியிருப்பான், இன்னைக்குன்னு பார்த்து திறந்தீங்கன்னு வச்சுக்கோங்க கடை அள்ளிரு வியாபாரம் அப்படின்னு. அப்படியா அப்படின்ட்டு அன்னைக்குன்னு பார்த்து எல்லா மைசூர் பாக்கும் போட்டு நம்ம நம்ம முஸ்லிம் மணி தான் போண்டா மணிலாம் போடுவார், போண்டாலாம் போடுவார், போண்டா மைசூர் பாக்கெல்லாம் போட்டு வச்சிருப்பாரு. பார்த்தா கடைக்கு யாருமே வரமாட்டாங்க. உடனே கருப்பு சட்டை போட்டு நாலு பேர் போராட்டத்துக்கு போவாங்க. ஜனகராஜ் கூப்பிட்டு, என்னப்பா கடை திறந்து வச்சிருக்கேன் வாங்க பாருன்னா, உனக்கு தெரியாதா நம்ம இலங்கையில் நம்ம தமிழர்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்காக நாங்கள் இன்னைக்கு பந்து உண்ணாநிலை போராட்டம் அறிவிச்சுட்டு இருக்கோம், நீ ஸ்வீட் கடை திறந்து வச்சிருக்கியா, ஒழுங்கா கடையை மூடி அடிச்சு நொறுக்கிடுவாங்க. இது ஒரு நகைச்சுவை காட்சி. ஒரு நகைச்சுவை காட்சியில கூட இங்க இருக்க தமிழன் ஈழத்துல இருக்க தமிழனுக்காண்டி குரல் கொடுக்குறான்னு இயக்குனர் பாண்டியராஜன் காட்டியிருந்தார். அந்த படத்தை அவர் புரட்சிகர படம்னு ஒருபோதும் சொன்னது கிடையாது. தமிழ் உணர்வை வெளிப்படுத்திய படம்னு பாண்டியராஜன் இன்னைக்கு வரையும் பேசியது கிடையாது. ஆனால் அந்த படத்தில் கூட அன்னைக்கு எண்பத்தாறு எண்பத்தேழு காலகட்டங்களில் ஈழ போராட்டம்ங்கிறது, தமிழர்களுக்கான அந்த பிரச்சனைங்கிறது இங்கே உள்ள தமிழனுக்கு எந்த அளவுக்கு வாழ்வியலோடு நேரடி தொடர்புடையதாக இருந்தது. எம்ஜிஆர் ஆதரிச்சார் ஈழ போராட்டத்தை, கலைஞர் ஆதரிச்சார், ஏன் இந்திரா காந்தி கூட ஆதரிச்சாங்க. அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி தான் மாற்றிக்கிட்டார். ஸோ இப்பேற்பட்ட நிலையில் தமிழ்நாடு ஈழ பிரச்சனையை எப்படி அணுகியது? அந்த குட்டிமணி ஜெகன் அவங்க கண்ணு நம்ம தமிழர்களுடைய கண்ணை இது பண்ணுறான், வெளிக்கடை சிறையில் தமிழர்களை நிர்வாணப்படுத்துறான்னு வெறியில இருந்தான். ஸோ அதை அதெல்லாம் அந்த உணர்வையெல்லாம் ஒரு தமிழ்நாட்டில் உள்ள ஒரு நகைச்சுவை படத்துல கூட பாண்டியராஜன் வந்து வெளிப்படுத்தினாரு. பாக்கியராஜ் வந்து தமிழ் உணர்வை, இந்தி திணி இந்திக்கு எதிரான உணர்வை காட்டினாங்க. புரியுதுங்களா? படம் நகைச்சுவை படம், ஆனால் அதுல அரசியல் இருந்தது. ஆனால் இந்த படம் ட்ரெய்லர் ஒரு மிகப்பெரிய அரசியலை பேசுகிறது. ஆனால் இந்த அம்மா வந்து ஒரு கிளாமர் டால் மாதிரி ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துக்கிட்டு கொஞ்சம் கூட ஒரு பொலிட்டிக்கல் சென்ஸ் எதுவுமே இல்லாமல், இது காமெடி படம், சும்மா இந்தி திணிப்பு அதெல்லாம் இல்லை, என்ன சார் அங்கிள் சிரிச்சிங்களா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பதுங்கிறது ரொம்ப ஒரு சிறுபலத்தனமாக இருந்தது. நம்ம தேவையில்லாத ஹைப் எதிர்பார்க்குறோமோங்கிற மாதிரி பயமாக இருக்குது. படம் வந்ததுக்கப்புறம் தான் என்ன இருக்குன்னு தெரியும். ஏன்னா ஈழத்தில் அவ்வளோ உயிர்கள் செத்து மடியும் போது பாண்டியராஜனால ஈழத்தமிழர்களுக்கு பந்துன்னு சொல்லி படம் எடுக்க முடியுது. ஆனால் அதே பாலச்சந்தர் கமலஹாசன் காம்பினேஷன்ல புன்னகை மன்னன்ல ஈழத்துல தமிழை சாகும்போது சிங்கள பேரினவாதத்துக்கு எதிராக தமிழ்நாடு திரண்டு எழுந்து கொண்டிருக்கிற அதே தருணத்தில் சிங்களத்து சின்ன குயிலேன்னு சொல்லி பாட்டு பாடி தமிழ்நாட்டு இளைஞர்களை வந்து சிங்களத்து சின்ன குயிலேன்னு பாட்டு பாட வைக்கிறாங்க. இதுல என்னங்க ஒரு ரொமான்டிக் சாங்கு, ஒரு காதல், இதுல என்னங்க உங்களுடைய அரசியல் இருக்குன்னு கேட்காதீங்க. காதலுக்கு நம்ம எதிரானவங்க கிடையாது. தமிழை சிங்களனை காதலிக்கலாம், தமிழை மலையாளியை காதலிக்கலாம், யார் வேணாலும் இந்த உலகத்துல காதலிக்கலாம். காதலுக்கு நம்ம ஆதரவானவங்க தான். ஆனால் எந்த நேரத்துல சொல்றதுன்னு இருக்கு இல்லையா? ஒரு சிங்கள பேரினவாதம் தமிழர்களை அழித்து கொண்டிருக்கிறது, அதை சர்வதேச சமூகத்திடம் நம்ம முறையிட வேண்டும். போரிட்டு கொண்டிருக்கிற தமிழர்கள் அழுதுகிட்டு இருக்கும்போது சிங்களத்து சின்ன குயிலே ராஜபக்சே விட்டு சின்ன குயிலேன்னு பாடினா எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான டோன்ல ஒரு பாடலை வந்து அவங்களால பாட வைக்க முடியுது. இதை கேட்டால் நாங்கள் அதை ஆதரிக்கல, ஒரு சிங்கள பொண்ணு தமிழனை காதலிக்க அந்த மாதிரி நாங்கள் சொல்லி சமாளிப்பாங்க. புரியுதுங்களா? இது அதை தான் சொல்றேன். அதே ஆண்டு அதே காலகட்டத்தில் வந்த ஆண் பாவத்தில் பாண்டியராஜனுக்கு என்ன மாதிரி உணர்வு இருந்தது? ஒரு லவ் ஸ்டோரியில கூட தமிழ் உணர்வை வெளிப்படுத்தினாங்க. பாலச்சந்தருக்கு என்ன இருந்தது? அந்த நேரத்துல தமிழ் பகைவர்கள், தமிழினத்தை அழிப்பவர்களை நாம் காதலிக்க வேண்டும். அதாவது அவங்களால அப்படி திங்க் பண்ண முடியுது பாருங்க. இந்த இந்த உணர்வை மழு மழுமட்டையாக்க, மடைமாற்றம் செய்ய, திசை மாற்றம் செய்ய அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஆட்களும் சினி ஃபீல்டில் இருக்கிறாங்க. என்ன சொல்லப்போனால் இந்த மாதிரியான ஆட்கள் தான் அதிகம். பாண்டியராஜன், பாக்கியராஜ் மாதிரி ஆட்கள் குறைவு. தமிழ் உணர்வு, சமூக நீதி, சாதி ஒழிப்புன்னு பேசுகிற ஆட்கள் குறைவு தான். அவங்க கூட்டம் தான் அதிகம். ஸோ இந்த மாதிரியான நிலையில் இந்த படத்தை எடுத்தவர் ஏற்கனவே தமிழர்களுக்கு எதிரான ஒரு கதை எழுதியிருப்பவர் என்கின்ற அடிப்படையில் இந்த படத்தில் என்ன காமெடி, பேன் இண்டியாவாக வரப்போகுதா, பேன் இண்டியானா என்னென்ன கூத்தடிச்சு வச்சு, ஏன் பேன் இண்டியானாலே பயமாக இருக்குது. ஏன்னா பேன் இண்டியானாலே ஒரு மொழிக்கோ ஒரு மாநிலத்துக்கோ தொடர்பு இல்லாத கதையை தான் அவங்க அமைக்கணும். அதனால ஏதாவது கோக்குமாக்கு பண்ணி கிறுக்குத்தனம் பண்ணியிருப்பானுங்களா, இல்லை உண்மையிலேயே ஆரோக்கியமான படமாக இருக்க போதாங்கிறத படம் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம உறுதியாக சொல்ல முடியும். இந்த படத்தை ட்ரெய்லரை பார்க்கும்போது நானே பாராட்டி ஜீவா டுடேல போட்டேன். இப்போ ஜீவா சினிமாவில் கீர்த்தி சுரேஷ் வளர்னதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, என்ன மாதிரிலாம் படம் எடுக்க போகிறாங்கன்னு. எப்படியா இருந்தாலும் நம்மை போன்ற நபர்களுக்கு தொடர்ச்சியாக வேலை இருக்குது. என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி சரியான அரசியலை மக்களிடம் இந்த சினிமா வாயிலாகவும் சினிமா மூலமாகவும் மக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இன்னும் அதிகரித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த இந்த காணொலி வாயிலாக அவங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற சினிமா குறித்து பேசப்படாத பேசப்பட வேண்டிய பல்வேறு செய்திகள், பல்வேறு சங்கதிகள், ஆழமான உரையாடல்கள் உங்களை தொடர்ந்து வரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.